Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். டுடே இன்றைக்கி நம்மளுடைய market வந்து திரும்பவும் ஆல் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணி மேலே லைஃப் டைம் ஹையில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் niftyfiftyயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாருதி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூணு பர்சன்ட் அப் ஆகிருக்கு. அடுத்தது எம்என்எம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டூ அண்ட் ஹாஃப் பர்சன்ட் வந்து ஹை ஆகிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐடிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ அண்ட் ஹாஃப் பர்சன்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை ஆகிருக்கு. அதாவது ஒரு கெய்னரில் வந்துருக்கு. niftyfiftyக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி நம்ம market இன்றைக்கி வந்து திரும்ப வந்து ஆல் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணி மேலே தான் போயிருக்கு. இன்றைக்கி market ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட் முப்பது பாயிண்ட் ப்ளஸில் தான் ஓப்பனு. பட் க்ளோஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி பன்னெண்டு பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலை பிரேக் அவுட் பண்ணி தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அடுத்த நாளுக்கான சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, buying level and selling level. இப்போ இங்கே இருந்து சப்போர்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி நாலு இன்றைக்கி டே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி முப்பது, இது வந்து ஒரு சப்போர்ட்டு ஆக்ட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது, இது வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகும். இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா டவுன் சைடுக்கான ஒரு சப்போர்ட்டு. மேலே அப் சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா லைஃப் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணி தான் இருக்குது. அதனால் டே ஹை வந்து இயர் ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம். நானூற்றி ஐம்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தி நாலு நானூற்றி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது ரெண்டுமே அப் சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ் ஓப்பன் லெவல்ஸ் இப்போ ஆல் டைம் வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலில் பிரேக் அவுட் பண்ணி இருபத்தி நாலு நானூறுக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆகி இருக்கிறதுனால திரும்ப market வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும், அதாவது இருபத்தி நாலு நானூற்றி ஐம்பது இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனால் நம்ம வந்து ஓப்பன்லேயே ஃபஸ்ட் கேண்டில் வந்து செல்லிங் தாங்க, திரும்ப கீழே வரதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. இல்லை market வந்து ஒரு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது, இந்த க்ளோசிங் லெவல்லே ஃபோர் ஹண்ட்ரட்லேயே ஓப்பன் ஆகிற பட்சத்தில் நம்ம வெயிட் பண்ணி இந்த லெவல்ஸ்க்கு மேலே சஸ்டைன் ஆகி இந்த லெவல்ஸ் மேலே கேண்டில் இருக்குது அப்படின்னா பட்சத்தில் மட்டும்தான் நம்ம திரும்ப வந்து லாங் போகணும். இல்லை market வந்து ஒரு கேப் டவுன் ஓப்பன் ஆகுது, நானூறை பிரேக் பண்ணி கீழே ஓப்பன் ஆகுது, கீழே ஓப்பன் ஆகிட்டு திரும்ப நானூறை பிரேக் பண்ணி மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து ஷார்ட் போகணும். நானூறை உடைச்சா செல்லிங்கு, நானூறுக்கு மேலே இருந்தால் பையிங்கு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான மேஜர் பாயிண்ட்டு. நானூறு இருபத்தி நாலு நானூறு சஸ்டெயின் ஆகி மேலே இருந்தால் கோ டு லாங், பிரேக் ஆகி கீழே இருந்தால் கோ டு ஷார்ட்டு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸு. அடுத்தது நம்ம பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய fifteen minute chart. BankNifty வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு த்ரீ டேஸாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்த லெவல்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து எழுநூறு வரைக்கும் ஒரு முந்நூறு பாயிண்டில் வந்து முந்நூறு நானூறு பாயிண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேரியேஷன் ஆகிட்டுருக்கு. இப்போ நாளைக்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரி, வாரத்தினுடைய வீக்லி எக்ஸ்பைரி வந்து banknifty மோஸ்ட்லி ஏதாச்சும் ஒரு ஃப்ளக்சுவேஷன் வந்து நாளைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த இன்றைக்கி banknifty வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி மூணு பாயிண்டில் வந்து ப்ளஸில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தெட்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அடுத்த நாளுக்கான சப்போர்ட் ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே தான் சப்போர்ட் ஐம்பத்தி ரெண்டு இரநூறு வந்து ஒரு சப்போர்ட்டு, ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது வந்து டவுன் சைடுக்கான ஒரு சப்போர்ட்டு. மேலே அப் சைடு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு எழுநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு, ஐம்பத்தி மூணாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது ரெண்டுமே அப் சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ பேங்க் நிஃப்டினுடைய ஓப்பன் லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இது வந்து ஒரு அப் ட்ரெண்ட் லெவல்ஸு, இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டுக்கான லெவல்ஸு. இப்போ ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா கேப் அப்பில் ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்குது. அதாவது க்ளோஸே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தம்பதில் ஓப்பன் ஆகி ஐம்பத்தி ரெண்டு எட்நூறு லெவல்ஸில் ஓப்பன் ஆகி இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்குது market. திரும்ப இந்த லெவல்ஸை உடைக்காமல் ஏழ்நூறை பிரேக் பண்ணாமல் எழுநூறுக்கு மேலே இருக்குது கேண்டில் அங்கே அந்த லெவல்ஸில் இருக்குங்கிற பட்சத்தில் மட்டும் கோ டு லாங். இல்லை கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு, அதாவது திரும்ப எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் ஓப்பன் ஆகி அதே கேண்டில் கீழே வந்து இந்த லெவல்ஸை உடச்சி இந்த லெவல்ஸில் க்ளோஸ் ஆகி அடுத்த கேண்டில் ஓப்பன் ஆகி இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணால் மட்டுமே லாங்கு. இந்த லெவல்ஸை பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப வந்து செல்லிங் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய பையிங் பிரேக் அவுட் லெவலு. அதே மாதிரி இந்த லெவல்ஸை உடச்சிட்டு திரும்ப கீழே வந்துகிட்டே இருக்கும்போது இந்த இடம் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும். ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தம்பது வந்து சப்போர்ட் எடுக்கும். இங்கே சப்போர்ட் எடுக்க முடியல, நல்லா கீழே திரும்ப இந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா நல்லாவே கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரத்து வரைக்கும் வரதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா. மெயினான பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு எழுநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பையிங் பிரேக் அவுட்டு. அதேமாரி ஐம்பத்தி ரெண்டு இரநூறு வந்து வந்து ஒரு selling break out. Open levels வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஓப்பன் லெவல்ஸ் நம்மளுக்கு வந்து முக்கியம். கீழே அதே மாதிரி டவுனில் ஓப்பன் ஆகும்போது ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் மைனஸில் ஓப்பன் ஆகி இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. மேலே வந்ததால் நம்ம இந்த இடத்துல பையிங் எடுக்கலாம். லோ லோவில் ஓப்பன் ஆனால் இரநூத்தம்பது முந்நூறு பாயிண்ட் மைனஸில் ஓப்பன் ஆனால் இந்த இடத்துல நம்ம பையிங் எடுக்கலாம். பையிங் எடுத்து அந்த ஓப்பன் ஆன கேண்டில் வந்து இந்த லெவல்ஸை உடைக்காமல் மேலேயே இருக்கணும். இந்த லெவல்ஸை உடைக்காமல் மேலே இருந்தால் மட்டும்தான் நம்ம பையிங் எடுக்கணும். இந்த லெவல்ஸை உடைச்சிட்டு திரும்ப அடுத்த கேண்டில் இந்த லெவல்ஸு கீழே ஓப்பன் ஆனால் மட்டும் நம்ம ஷார்ட்டு தான் போகணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.